அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன்.
ஏ உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு.
மீன்ல ரொம்ப சூப்பரான ஒரு மீன் தான். எங்க ஊர் சைடு தென் மாவட்ட சைடுல எந்த மீன் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாலை மீன் தான் அதிகமாக சொல்லுவோம். ஏன்னா அந்த சாலை மீன் தான் அதிகமான ஒமேகா 3 இருக்கு, அதுக்கப்புறம் ரொம்ப சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சாலை மீனை வந்து நம்ம வந்து புதுசா இப்ப கருவாடா கொண்டு வந்திருக்கோங்க.
கரமேல ஒரு ஓடா புடிப்போமா.
இந்த சாலை மீன் வந்து நம்ம குழம்பு வைக்கிறனாலும் சரி, பொரிக்கிறனாலும் சரி, தொக்கு வைக்கிறனாலும் சரி, எதுனாலும் நீங்க கருவாடை வச்சு ஒரு டேஸ்ட் ஒரு சமையல் பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கருவாடுனா அது வந்து இந்த சாலை மீன் கருவாடு தாங்க. உங்களுக்கு கருவாடு வந்து நல்லா மணமாவும் இருக்கணும், நல்லா ருசியாவும் இருக்கணும். அதுக்கு ஏத்த கருவாடுனா இந்த சாலை மீன் கருவாடு தாங்க. சும்மா தாறுமாற டேஸ்ட்ல சூப்பரா இருக்குங்க. இதோட வாசம் வந்து ரொம்ப பேர்த்துக்கு பிடிக்கும். பொதுவா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த சாலை மீன் கருவாடு. எங்க ஊர்ல தூத்துக்குடியில சாலை மீனுன்னு நாங்க சொல்லுவோம். மத்த இடங்கள்ல இது வந்து கவலை மீன்னு சொல்லுவாங்க. தூத்துக்குடி சாலை தாங்க. எந்த ஊருக்கு போனாலும் இந்தியா முழுக்க தூத்துக்குடி சாலைனாலே தனி ஒரு டேஸ்ட், தனி ஒரு ருசிங்க.
குறவு மீன் குதிக்கிற ஆத்துக்குள்ள.
இந்த மீனுக்கு புவிசார் குறியீடு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது தூத்துக்குடிக்கு தாங்க கிடைக்கும். ஏன்னா சாலை மீனுக்கு பேர் போன ஊர் தான் தூத்துக்குடிங்க. இந்த கருவாடு உங்களுக்கு வேணும்டா ஸ்கிரீன்ல தெரியற வாட்ஸ்அப் நம்பர்ல ஹாய்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு விலை என்ன விலை, அதோட போட்டோ, எத்தனை கிலோ முடியும் நாங்கள் அனுப்புவோம், எல்லா தகவலும் உங்களுக்கு வந்துருங்க.